கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் இருமல் மருந்தில் ஃபென்டனைல் என்ற சக்தி வாய்ந்த போதைப் பொருளை கலந்து கொடுத்ததில் பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூரமான குற்றச்செயல் தொடர்பாக இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவரை மவுண்டீஸ் காவல்துறையினர் கைது செய்து அவர் மீது முதல் நிலை கொலை வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். காவல்துறை அதிகாரி கினாஸ்லேனி இது குறித்து கூறுகையில், கல்கரி நகருக்கு கிழக்கே உள்ள செஸ்டமேரே பகுதியை சேர்ந்த பதினெட்டு வயதுடைய நபர் இந்த நச்சுத்தன்மை வாய்ந்த இருமல் மருந்தை உட்கொண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்று தெரிவித்தார். மேலும் நீதிமன்ற ஆவணங்களின்படி குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீது கொலை முயற்சி வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கல்கரியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய மற்றொரு நபரையும் குறிவைத்து இந்த மருந்து கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அவர் அதனை அருந்தாததால் உயிர் தப்பினார் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணையாளர்களின் கூற்றுப்படி இந்த இருமல் மருந்தானது இந்த இருவருக்காக மட்டுமே தயாரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் கல்கரியின் கிழக்கு பகுதியில் உள்ள கான்ட்ரிச் என்ற குக்கிராமத்தை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அடுத்த வாரம் பிணை விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.